குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மீன ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான அக்டோபர் மாத இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கிறேன். இந்த பதிவு ஆய்வு பதிவு. நீங்கள் ரெகுலராக நம்ம மாத பலன்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா இந்த பலன்கள் எப்படி ஒத்து போகுதுன்றது கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோவோட கடைசீட்டில் நான் ஒரு பரிகாரம் கொடுக்குறேன். அந்த பரிகாரம் எந்த அளவுக்கு ஒத்து போச்சுன்றதையும் ஃபீட்பேக்காக எழுதுங்க. அப்போ தான் மற்ற மக்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இப்போ உங்கள் பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் உங்கள் கிரகநிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். மீனராசிக்கு உங்களுடைய ராசியிலே சனி வக்ரம் பெற்று ஜென்மச்சனியாக இருக்காருங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் கேந்திரஸ்தானத்தில் இருக்கார். ஆறாம் இடமான சிம்மத்தில் சுக்கிரன் மற்றும் கேதுவோடைய இணைவு. ஏழாம் வீடான கன்னியில் புதன் மற்றும் சூரியன் இணைவு. இதில் புதன் உச்சம் பெற்றிருக்காருங்க. எட்டாம் இடமான துலாத்தில் செவ்வாயினுடைய அமர்வு. பன்னிரெண்டாம் இடமான கும்பத்தில் ராகுவினுடைய சஞ்சாரம் இந்த மாதம் முழுமைக்கும். ஸோ இதுதான் இந்த மாதத்துக்கான உங்கள் கிரகநிலைகள். இப்போது இந்த கிரகநிலைகளுக்கான பலன்களை நம்ம பார்த்துருவோம். பொதுவாகவே ஜென்ம சனி காலம் கொஞ்சம் கடுமையான காலம்தான். இந்த மீனராசி லக்னக்காரங்களும் அதில் விதிவிலக்கு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு சனி விரையாதிபதி மற்றும் லாபாதிபதியாக வருவார். லாபத்தை கொடுப்பவரும் பொருளாதார வளர்ச்சி வெற்றிகளை கொடுப்பவரும் சனிதான். செலவுகளையும் நீண்ட தூர பயணங்களையும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நல்ல ஒரு சூழல் இல்லாமல் கஷ்டப்படுறதையும் சனி தான் கொடுப்பார். பொருளாதார இழப்புகளையும் அவர் தான் கொடுக்குறாரு. இப்படி ஒரு நல்லதையும் கொடுக்குற ஒரு தீமையும் கொடுக்குறவராக இருக்கக்கூடிய சனீஸ்வரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த நன்மை தீமை ரெண்டையுமே கலந்து கொடுப்பாரு. அது கூடவே சனி ஒரு இருள் கிரகம், மந்த கிரகம், தாமத கிரகம், தடைகளுக்கான கிரகம். அப்படிப்பட்ட தாமதம், தடை, மந்த நிலை, ஒரு தெளிவில்லாத சூழ்நிலையை உங்களுக்கு எப்பவுமே கொடுத்துக்கிட்டு இருப்பார் ஜென்ம சனி காலம் முழுக்க. இது வந்து எல்லா மீனராசிக்காரர்களுக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பலன். இப்போ அதில் வந்து அவர் வக்கரமாக இருக்கிறார். ஸோ வக்கரம் அடையும் போது என்ன ஆகும்னா, ஒரு ட்ரிகர் பாயிண்ட் மாதிரி திடீர்னு ஒரு பண வரவு, திடீர்னு ஒரு எதிர்பாராத செலவு, இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி வரும். மனசுக்குள்ளே ஒரு தெளிவான சூழல் இருக்கும் ரெண்டு நாள், மூணாவது நாள் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாமல் ஒரு குழப்பமும் ஒரு பயமும் ஒரு சண்டையும் வரும். இந்த மாதிரியான அமைப்புகள் மாறி மாறி பகல் இரவு மாதிரி அடிக்கடி வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் மீனராசி நேயர்களுக்கு. கர்ம காரகனாக வரக்கூடிய சனி வக்கரமடைந்து லக்னத்தில் இருக்கனால இந்த டைமில் வேலை விஷயமா நீங்கள் ஏதோ ஒரு முக்கியமான ஸ்டெப் ஒன்று எடுப்பீங்க. ஒன்று பண்ணிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகிறது, அல்லது இந்த வேலையவே இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி செய்கிறது, அல்லது தொழிலை மாற்றுறது, அல்லது தொழிலை கொஞ்சம் பெருசாக்குறது. இந்த மாதிரி தன்னுடைய வேலையை கொஞ்சம் நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் இந்த டைமில் செய்வீங்க. நீங்களாக செய்யலைனா கூட அதுவாகவே சேஞ்ச் ஏற்படும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். குரு பத்தாம் வீட்டை தன்னுடைய பார்வையில் வச்சுருக்கிறதுனால வேலையில் என்ன சேஞ்சஸ் வந்தாலும், தொழிலில் என்ன ஏற்ற இறக்கம் வந்தாலும் இந்த மாதம் பெரிய பாதிப்புகள் வந்து கவலைப்படுற அளவுக்கோ பணம் லாஸ் ஆகிற அளவுக்கோ பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. தொழில் மற்றும் வேலை பாதுகாக்கப்படும். ஏன்னா குருவினுடைய நேரடி பார்வை பத்தாம் இடத்திற்கு விழுறதுனால கவலைப்படாதீங்க. மாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் ஏமாற்றம் இருக்காது தொழிலில் வேலையில். அஷ்டமாதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டில் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறது நல்ல விஷயங்க. ஏன்னா ஆல்ரெடி மீனராசிக்கு ராகு கேதுவால் நன்மை தான் நடந்துட்டுருக்கு. ஏன்னா ராகு கேது பயிற்சி இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. பன்னெண்டில் ராகுவும் ஆறில் கேதுவும் இருந்து கேதுவால் கடன், நோய் மற்றும் எதிரிகள் தொல்லை குறைஞ்சிக்கிட்டே வருது. ராகுவால் வெளிநாட்டு பயணம், வேற்று மொழி, மத அந்த மாதிரியான கான்டாக்டு, அங்கே போகிறது வர்றது, அவர்களோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் மற்றும் திடீர் செலவுகள், இதுவும் வந்து ராகுவால் நல்ல செலவுகள், சுப செலவுகள், இதெல்லாம் ராகுவால் ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு ராகு கேதுவால். ஆனால் ராகு கேதுக்கள் வந்து உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான பலன்களை தான் கொடுக்குறாங்க. நாளுக்குரிய புதன் உச்சம் அடைஞ்சிருக்காரு ஏழாம் வீட்டில். அவர் உங்கள் லக்னத்தை பார்க்குறாரு. கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும், கல்வி நிலை மேம்படும், கல்விக்காக செலவு பண்ணி அதனால் நல்ல பலன்கள் அடைவீங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சூப்பராக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் இருக்கவங்களுக்கு உங்கள் தேர்வுகளுக்கான ரிசல்ட் நல்ல விதமாக வரும். ஆசிரியர் தொழில் பண்ணுறவங்க, ஸ்கூல்ஸ், காலேஜஸ், பள்ளி கல்வித்துறைகளில் வேலை பார்க்குறவங்க, எந்த ஏதாவது ஒரு வகையில் எஜுகேஷனோடு சம்மந்தப்பட்டு தொழில் பண்ணக்கூடியவங்க, இப்படி எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களே அமையுது. Speculation, share market, crypto marketing இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கும் இந்த மாதம் நல்லா இருக்குது. காரணம், புதன் வலுவாக இருக்கார். வலுவாக இருந்து உங்கள் லக்னத்தை ராசியை பார்க்கறதுனால இந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டிங்கு, ரிசர்ச்சு, இந்த மாதிரி துறைகளில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த வங்கி பணிகள் இதில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுப்பாங்க. குரு நான்காம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறனால ஆசிரியர் தொழிலில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்க, கொஞ்சம் உயர் பதவிகளை இது பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும். இந்த மாதம் கொஞ்சம் ஜீரண கோளாறுகள் வரலாங்க. அதாவது எப்படின்னாக்க, வெளியூர் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் காரசாரமான உணவுகளை சாப்பிட்றதோ, கொஞ்சம் வேறு மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு அது நம்ம உடம்புக்கு ஒத்துக்காமல் கொஞ்சம் ச கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் வரலாம். உணவு சாப்பிட்றதுல நிறைய தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்தணும். பெண்களுக்கும் இந்த மாதம் நல்லா இருக்குது. மீனராசி பெண்களாக இருந்தீங்கன்னா, நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றம் உள்ள காலம். மன நிம்மதி இருக்குங்க. மன மனசுக்குள்ளே தேவையில்லாத குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பங்களால் பெரிய பிரச்சனை எதுவும் வந்துடாமல் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க கண்டிப்பாக. ஏன்னா சனி வக்கரமாக இருக்கிறதுனால லக்னத்தில் குழப்பங்கள் இருக்கும். ஆனால் குரு நல்லா இருக்கிறதுனால, நான்காம் இடத்துக்குரியவரும் உச்சமாக இருக்கிறதுனால சுகம் அப்படின்றது ஆரோக்கியத்துலேயும் சரி மன நிம்மதியிலையும் சரி கண்டிப்பாக இருக்கும். கவலைப்படாதீங்க.
நான் ஆரோக்கியத்தில் பெண்களுக்கு மட்டும் இல்லை, மீனராசி லக்னக்காரங்க எல்லாருக்குமே நல்ல ஆரோக்கியம் இந்த தடவை இருக்குது. என்னதான் புதன் பாதக பாதக அதிபதியாக இருந்தாலும் நான்காம் இடத்த அதிபதியாக வந்து அவர் உச்சமடைகிறது மன நிம்மதியும் நல்ல தூக்கத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். கவலைப்படாதீங்க. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் cinema, drama, music, dance, video editing, videography, photography இந்த மாதிரியான எந்த கலைகளாக இருந்தாலும் உங்கள் கலைகள் சார்ந்த வளர்ச்சின்றது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குங்க. ஏன்னா சுக்கிரன் ஆறில் இருந்து கேதுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் தாமதத்தையும் தடங்களையும் விரக்தி வேதனைகளையும் அந்த ஃபீல்டில் கொடுப்பாங்க. சில நேரங்களில் நீங்கள் ஏமாற்றப்படலாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும், வேறு ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை. காதலர்கள், புதுசாக காதலில் விழுந்தவங்க உங்களுடைய துணையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அவர்கள்ட்ட தேவையற்ற வாக்குவாதமோ ரொம்ப ஈகோ பார்த்து பேசாமல் இருக்க இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தீங்கன்னா இப்போ காதல் பிரியறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ உங்களுடைய இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அக்கறையும் அன்பையும் கொஞ்சம் அதிகமாக செலுத்தினீங்கன்னா உங்கள் காதல் திருமணத்தில் சென்று முடியும். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் மீனாட்சி அம்மன். அனுகூலமான எண்கள் மூன்று பன்னிரெண்டு இருபத்தொன்று. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. அனுகூலமான திசைகள் வடகிழக்கு மற்றும் வடக்கு திசை.
நேயர்களே, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனால அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.